நல்ல பசி எங்களுக்கு, அதனால் வந்து ஹோட்டலில் வந்து உட்காந்துட்டோம். சாப்பாடெலாம் ஆர்டர் போட்டுட்டு சாப்பாடுக்காக வெயிட்டிங். சாப்பாடெலாம் வந்துட்டு சாப்பிட போகிறோம். மூகாம்பிகை சுற்றி நிறையா லாட்ஜஸ் இருக்குது. அங்கே ஆப்போசிட்டில் உள்ள ஒரு லாட்ஜில் ஒரு ரூம் எடுத்தோம். 800 ரூபாய்க்கு ரூம் எடுத்தோம். 4 பேர் ஸ்டே பண்ணுற மாதிரி கேட்டிருந்தோம். ஏன்னா நைட்டு தங்கிட்டு காலைல கிளம்புற மாதிரி தான் இருந்தோம் பிளானில். காலைல 5 மணிக்கெல்லாம் எழும்பி எல்லாம் குளிச்சு கிளிச்சு கிளம்பி ரெடி ஆகிட்டோம். கோவிலில் சரி கூட்டம் கம்மியாக இருக்குமா எப்படி இருக்குன்னு தெரியாமல் போனோம். நல்ல கூட்டம், ஃபுல் கூட்டம், க்யூவில் நின்னுது. சரி எப்படியாவது சீக்கிரம் போய் க்யூவில் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை ஜாமெல்லாம் வாங்கிட்டு சரி அர்ச்சனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எல்லாம் க்யூவில் நிற்கிறோம். க்யூ நல்லா பெருசாக தான் போகுது. நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் மூகாம்பிகை கோவில் போகிறது. இதளவு கேள்வி தான் பட்டிருக்கோம். இதான் ஃபஸ்ட் டைம் போய் மூகாம்பிகை சாமியை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் அப்படியே உள்பிரகாரம் சுற்றிட்டு இருக்கோம். நல்லா இருந்தது மூகாம்பிகை தரிசனம் பண்ணது ஃபுல்லாவுமே. வாங்க நாம் இனி கோவிலோட வரலாறை பார்ப்போமா? மூகாம்பிகை கோவில் வந்து 51 சக்தி பீடங்களில் ஒன்று. அதாவது தேவியின் காதுகள் விழுந்த இடமாக கருதப்படுகிறது. புராண கதைகள் என்ன சொல்லுதுன்னா, ஆதிசங்கரர் முன்பு தேவி மூகாம்பிகை ஒரு வாட்டி தோன்றினாங்க. ஆதிசங்கரர் தான் கேரள மாநிலத்தில் தேவியின் சிலையை பிரதிஷ்டம் செய்து மக்கள் அனைவரும் வழிபாடு செய்வதற்கு ஒரு கோயில் கட்டி வழிபட விரும்புவதாக கூறினார். அதற்கு தேவி ஒரே ஒரு நிபந்தனையுடன் ஒத்துக்கொண்டார். அதாவது சங்கரர் முன்னே செல்ல வேண்டும் என்றும் குறிப்பிட்ட இடம் வரை பின்னால் திரும்பி பார்க்கக்கூடாது எனவும் கட்டளையிட்டார். அதனால் ஆதிசங்கரரே முன்னே சென்றார். மூகாம்பிகை தேவி சங்கரரை சோதிக்க விரும்பியதால் தன் காலில் அணிந்த கொலுசுகளின் சத்தத்தை கேட்காதவாறு நிறுத்தினார். சத்தம் கேட்கலன்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் வந்து பின்னாடி திரும்பி பார்த்தப்ப தேவி மூகாம்பிகை சிலை வடிவில் உருமாறிவிட்டார் அதே இடத்துல. அந்த இடம்தான் kollur ஆகும். ஆதிசங்கரருக்கு தேவி மூகாம்பிகை காட்சியளித்த இடம் வந்து கோடாச்சத்திரி மலை உச்சியாகும். இது வந்து கொல்லூர்லேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கோவிலை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறையா யாகம் வளர்க்குற மாதிரி நிறைய இடம் இருக்குது. நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க. சுற்றிலுமே அங்கங்கே சின்ன சின்ன யாகங்கள் வளர்க்குற மாதிரி நல்ல இடம் அமைச்சு வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் நம்ம அகல் விளக்கில் தான் வந்து விளக்கேற்றுவோம். ஆனால் இங்கே வந்து இந்த சின்ன அந்த குத்து விளக்கு மாதிரி உள்ளதில் தான் விளக்கேற்றுவாங்க. சரி நம்மளும் விளக்கேற்றுவோம்னு விளக்கை வாங்கி ஏற்ற ஆரம்பித்தோம். ஏற்றி வேண்டிக்கிட்டு வச்சோம். இது பார்க்க நல்லா தான் இருந்தது. இது மாதிரி விளக்கு ஏற்றுறது எங்களுக்கு இது புதுசாக தான் தெரிஞ்சுது.
இந்த கோவிலை சுற்றி பார்க்கும்போது கேரளா கோவிலின் வடிவமைப்பில் தான் இருக்குது. நீங்களே பாருங்களேன், அம்மனோட அவதாரங்கள் அனைத்து அவதாரங்களும் சுற்றிலுமே வரைபடமாக இருக்குது. பையுள்ள தீர்த்த தண்ணியும் பிரசாதமும் இருந்தது. மன திருப்தியாக சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. பார்க்கவே நல்லா இருந்தது. கோவிலை சுற்றி அமைப்பையுமே நீங்களும் பாருங்களேன், நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. kollur மூகாம்பிகை பற்றி முத முதல்ல நான் கேள்விப்பட்டது எப்படின்னா, எம்ஜிஆர் அதிகமாக போய் kollur மூகாம்பிகை வழிபடுவாங்கன்னு சொல்லுவாங்க. பல பிரபலங்கள்லாம் வழிபட ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லி நிறையா கேள்விப்பட ஆரம்பித்தது தான். ரீசெண்டாக கூட இசைஞானி இளையராஜா கோவிலுக்கு 1 கோடி நன்கொடை வழங்கினான்னு சொன்னாங்க. வாங்க நம்ம கோவிலோட வெளியில் அமைப்பை சுற்றுவோம். இது பின்னாடி ஏதோ யாகம் பண்ணுற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த வழியால் போனால் வந்து அன்னதான கூடம் இருக்குன்னு சொன்னாங்க. சரி அதை பார்க்க போவோம்னு கிளம்புனோம். இதுதான் அன்னதான கூடம். நம்ம போன டயத்தில் அங்கே அன்னதானம் போடலை, மதியம் தான் அங்கே போடுவாங்கன்னு சொன்னாங்க. அன்னதான கூடம் பூட்டி இருந்தது. எங்களுக்கு லைட்டாக பசி வேற ஆரம்பிச்சுட்டு பக்கத்தில் உள்ள ஹோட்டலுக்கு போயிட்டோம். ஆர்டர்லாம் போட்டாச்சு. சாப்பாடெலாம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. சாப்பாடெலாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. kollur மூகாம்பிகை கோயிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் சௌபர்ணிகா நதின்னு இருக்குது. இது ஒரு புனித நீராடல்னு சொல்லுவாங்க. நாங்கள் குளிக்கலாம் தான் போனோம். ஆனால் அங்கே தண்ணி கம்மியாக இருந்தாலும் நாங்கள் யாரும் குளிக்கலை. தண்ணி மட்டும் தீர்த்தத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோம். இதுதான் நதி வர்ற பாதை.